ஹெல்த்தியான ஸ்வீட் ராகி கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் ஒயிட் அவல் எடுத்திருக்கேன். ஒயிட் அவலுக்கு பதிலாக நீங்கள் ரெட் அவல் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. 3 ஏலக்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறமா ஒரு டம்ளர் வேர்க்கடலை யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூணுத்தையும் சேர்த்து மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இது வந்து ரொம்ப மையாக அரைச்சா நல்லா இருக்காது. அந்த கொர கொரப்பாக இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு டம்ளர் ராகி மாவு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. சுகர் ஜாஸ்தியாக வேணான்றவங்க ஹாஃப் டம்ளர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து வேர்க்கடலையும் அவலையும் நம்ம என்ன பண்ணலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு பதமாக பிசைஞ்சுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தேன். ஆனால் வந்து எனக்கு கால் டம்ளர் தண்ணி தான் ஆச்சு. ஜாஸ்தி தண்ணி போட்டு கொல கொலன்னு அவரை மாதிரி பிசைஞ்சோன்னு சொன்னால் நமக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்க வராது. அதனால பதமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி இந்த கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், மாவை பிசைஞ்சிக்கிட்டால் போதும். இப்படி பிசைஞ்சிட்ட பிறகு என்ன பண்ணுங்கள், ஒரு இட்லி கற்றால கொஞ்சமாக ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், இந்த வெள்ளை துணி நடு கற்றை எடுத்து வச்சு வெள்ளை துணியை நனைச்சி போட்டிருக்கேன். அதில் கொழுக்கட்டைகளை என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சிறு கொழுக்கட்டைகளாக பிடிச்சு பிடிச்சி நான் என்ன பண்ணேன், துணி மேலே வச்சுருக்கேன். அது வச்சிட்ட பிறகு என்ன பண்ணுங்கள், சைடில் கொஞ்சம் லேசாக அந்த துணியை என்ன பண்ணுங்கள், மூடி வச்சிடுங்க. ஏன்னா அந்த மேலே வேகும் போது மேலே இட்லி மூடி மேலே இருக்கிற தண்ணி அதில் ஊற்றும். அதனால வந்து கொஞ்சமாக சைடில் மூடி வச்சுட்டு இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், மூடிடுங்க. மூடிட்ட பிறகு சிம்மில் வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். நல்லா சுவையான ஹெல்த்தியான சாஃப்டான ராகி ஸ்வீட் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட யூஸ் பண்ணலாம். சின்ன பசங்க நிறைய பிடிக்காதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா கூட இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி தனியாக நீங்கள் தட்டில் அடுக்கிடுங்க. அடுக்கிட்ட பிறகு நீங்கள் ஒரு ஒருத்தருக்கா அப்படியே ஒரு 5 5 பீஸாக வச்சு கூட என்ன பண்ணலாம், நீங்கள் சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.